Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம ஒரு சுக்கு போதும் உங்களை சுற்றி உள்ள அனைத்து எதிர்மறை விஷயங்களும் நீங்கும் முருகன் அருளால் சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் இதுதான் பார்க்க போகிறோம். சஷ்டி அதாவது இந்த தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, இந்த மாதிரி இரண்டு சஷ்டி திதிகள் வந்து மாதந்தோறும் வரும். அந்த திதிகளில் நம்ம முருகப்பெருமானை வணங்கி சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக குறைத்து அந்த முருகப்பெருமானின் அருளையும் துணையையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்க்கும். அதனால தான் இந்த சஷ்டி அன்னைக்கு பரிகாரங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம சுக்கு பரிகாரம் பார்க்க போகிறோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சுக்கு வந்து முருகர் வழிபாட்டில் ஒரு முக்கியத்துவமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்குது, எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது, நெகட்டிவ் அதிகமாக இருக்குன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறையான விஷயங்களும் உங்களை விட்டு நீங்கிவிடும் முருகப்பெருமானின் அருளால். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் இந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டியாக வருகின்றது. அன்றைய தினம் நம்ம முருகப்பெருமானை வணங்கி விரதம் இருந்தும் வழிபடலாம். விரதம் இல்லாமல் சைவமாக சாப்பிட்டும் நீங்கள் வந்து முருகரை வந்து வழிபடலாம். சில பேர் வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த சஷ்டி அன்னைக்கு முழு உபவாசமாக இருந்து அந்த கந்த சஷ்டி விரதம் வந்து நம்ம தீபாவளி முடிந்து இருப்போம் இல்லையா, அந்த மாதிரியே அவங்க மாதம் தோறுமே விரதம் இருப்பாங்க. ஒரு உணவு கூட எடுத்துக்கொள்ளாமல் அந்த மாதிரிலாம் ஸ்ரத்தையாக நீங்கள் வந்து முருகரை வணங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் கனவு, என்னெல்லாம் லட்சியம் வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வாரி வழங்குவார். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து வரப்போகின்றது தீபாவளி முடிந்து. இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பது, என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடிக்கின்றது, எந்த மாதிரியான வகையில் நம்ம விரதம் வந்து இருக்கலாம், என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், என்ன செய்வது என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் நிறைய நம்ம சேனலில் வந்து பதிவுகள் வரப்போகுது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தேய்பிறை சஷ்டிக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யலாம், மாலையில் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த சஷ்டி திதி இருக்கும் வரைக்கும் நீங்கள் அன்றைய தினம் முழுவதுமே செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு தான் தேவைப்படும். ஒரே ஒரு சின்ன துண்டு அந்த சுக்கு இருந்தாலே போதும். நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு பூஜை அறையில் போய் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நின்று தீபம் ஏற்றி நல்ல முருகரை மனதார வழிபடுங்கள். என் வாழ்க்கையில நிறைய நெகட்டிவ் வந்து இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் தான் நடக்குது, என்னை சுற்றி எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்குது. எதா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாகவே நினைக்க மாட்டோம். இதெல்லாம் எங்கே நம்மளுக்கு நடக்க போகுது, நமக்கு வந்து இதெல்லாம் எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு எப்போதுமே அவங்க வந்து நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியில் முடியும். உங்களுக்கு முருகரின் துணை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்குக்கு அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த எதிர்மறையால் பாதிக்கப்பட்டவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இந்த ஒரு சுக்கை சின்ன பீஸ் இருந்தாலே போதும், உள்ளங்கையில் வச்சு மூடிட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான நல்லா மனதார பிரார்த்தனை வந்து செய்யுங்க. முருகரே, என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், நல்ல விஷயங்கள் என்னை சுற்றி எப்பொழுதும் இருக்கணும், தெய்வத்தின் அனுக்கிரகம் வந்து இருக்கணும், நான் எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளுமே எனக்கு வெற்றியை வந்து கொடுக்க வேண்டும், தோல்வியே கிடைக்கக்கூடாது, அந்த எதிர்மறையான விஷயங்களை நான் வந்து யோசிக்கக்கூடாது, எதிர்மறை ஆற்றல் என்னை சுற்றி எப்பொழுதுமே இருக்கக்கூடாதுன்னு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த சுக்கை என்ன செய்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் அன்னைக்கு பூரா வச்சுருங்க. மறுநாள் நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த சுக்கை வந்து ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு போகலாம், ஒரு துணியில் கட்டி உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. நீங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு விஷயம், ஒரு காரியத்துக்காக எந்த இடத்துக்கு போகிறீங்களோ இந்த சுக்கு உங்கள் கூடவே இருக்கட்டும். முருகப்பெருமான வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நல்லா வேண்டிக்கிட்டு இந்த சுக்கை உங்கள் கூடவே எப்பொழுதும் எடுத்து செல்லுங்கள். அந்த எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு நீங்கிவிடும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள் தோன்றாது. எல்லாமே பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு வந்து இது கண்டிப்பாக நடக்கும், முருகர் வந்து எனக்கு கொடுப்பார் அப்படின்ற அந்த எண்ணம் உங்களுக்குள் வந்துவிட்டாலே எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம நினைக்கிறதான் ஃபஸ்ட்டு. அந்த எண்ணத்தை, அந்த எதிர்மறையான விஷயங்களை உங்களை விட்டு ஒதுக்கி கண்டிப்பாக வைக்கும் இந்த சுக்கு. அதற்கு அவ்வளோ ஒரு பவர் சக்தி வந்து இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறையான எண்ணங்கள், விஷயங்கள், ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நல்லதாகவே நடக்கும். நீங்களும் நல்லதை வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் முருகனின் அருளால். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.